லைவ்ல வந்தவங்களுக்கு எல்லாமே நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேங்கண்ணா.
மகிழ்ச்சிங்க.
ஓகேங்கண்ணா, ஓகேங்கண்ணா. எப்படிங்கண்ணா இருந்துச்சு பாத்தீங்களா? பார்சல் பாத்தீங்களாண்ணா? ஓகேங்கண்ணா. இருக்கட்டும், இருக்கட்டும்ண்ணா. நல்லா இருக்குங்களா? புடிச்சிருக்குல்ல எல்லாருக்குமே? ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா, ஓகேங்கண்ணா. அது பாக்குறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் வேலைப்பாடு ஜாஸ்தி அது. ஆமாங்கண்ணா.
அதை கவனம்.
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா. ஓகேங்கண்ணா, ஓகேங்கண்ணா.
அதுதாங்கம்மா.
ஓகேங்கண்ணா. Thanks தேங்க்யூண்ணா. சரிங்கண்ணா, சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. நீங்க பாருங்கண்ணா, லைவ் கண்டினியூ பண்ணுங்க. தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா.
மகிழ்ச்சிங்க. தானே நன்னே நன்னானே தன்னன்ன நானே நன்னே தானானே நானானே தானே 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 தந்தினம் தன்னானே தந்து தந்தி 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 தந்தினம் தந்தி நானே. சிந்தனையும் இருக்கு, சிறப்புதான் இருக்குது, வழிகாட்ட வேணும் அங்க வாருங்க வாருங்களே என் மக்களை, வழிகாட்ட வேணுமுங்க வாங்க வாங்களே, வாங்க வாங்க மக்களே வாங்க வாங்களே, வழிகாட்டுதல் தந்திடவே வாங்க வாங்களே. தன்னன்ன தானே நன்னே தானே நன்னானே நனி நனி நன்னி நன்னி நன் தன்னி நன் தானானே. சிறப்பு மிக்க வகையிலேயே உயர்வடைந்து நிற்போமே, சிறப்பு மிக்க வகையிலேயே உயர்வடைந்து நிற்போமே.
வணக்கத்திற்குரிய உறவு ஓய்வாக இருக்கும் உறவுகள் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். தன்னானே தானே நன்னினம் தன்னே நானே தானே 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 நானே தன்னினம் தன்னானே. சிறப்புமிக்க வகையிலேயே செயல்படுவோமே, செயல்படுவோம், செயல்படுவோம், செயல்படுவோமே, செயல்படுவோமே. சரி, வணக்கத்திற்கு மணி இங்கு ஆகிவிட்டது. நிகழ்வு துவக்கம் செய்து 1:30 மணி நேரத்தை பக்கமாக ஆகப் போகிறது. நேரலை நிறைவு செய்யலாம் என்று நினைக்கிறேன். உறவுகள் யாராவது இருக்கீங்களா?